யோபு முப்பத்தோராவது அதிகாரம் ஒன்பது முதல் பன்னிரெண்டு வசனம் வரை நீங்கள் வாசித்து பாருங்க. என் மனம் யாதொரு ஸ்திரீ மேல் மயங்கி அயலோனுடைய வாசலை எட்டி பார்த்ததுண்டானால் என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக, வேற்று மனிதர் அவர் மேல் சாய்வாளாக. அது தோஷம், நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமமாமே. அது பாலால பரியந்தம் பட்சிக்கும் அக்கினியா என் சம்பத்தையெல்லாம் நிர்மூலமாக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்று ஒரு மனுஷன் புருஷன் செய்கிற அதே தவிர மனைவி கொஞ்சம் வருடங்கள் கழித்து செய்வா. அந்த சுச்சுவேஷனில் செய்ய மாட்டாங்க யாரும். ஏன்னா அது போனதை நினச்சி ஷாக் ஆகிடுவாங்க. அவனை முதல்ல கண் வழிக்கு கொண்டு வரதான் நினைப்பாங்க. ஆனால் அந்த சாபம் என்ன செய்யணாக்கா, வேறு ஒருவன் அவள் மேல் சாய்வாளாக. இது வார்த்தை பொய் சொல்லாது. இது மரணத்துக்குள்ளே எப்படியாவது அவள் கை மாறிடுவான், மனமாவது மாறிடுவான். சிந்த கரைப்பற்றோம். அது ஒரு ஆவி. இது இது ஆவி அப்படியே பரவும். ஒன்று மனைவி கரைப்படலைன்னா பிள்ளைங்க கரைப்பட்டுரும். குடும்ப தலைவன் இப்படி திசை திரும்புறான், குடும்ப தலைவி இப்படி திசை திரும்பினாங்கனாக்கா பிள்ளைங்க கண்டிப்பாக அவங்க வேறு ஒரு துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்வாங்க. வேற்று மனிதர்கள் அவர் மேல் சாய்வார்களாக. சில சமயத்தில் இந்த பாவம் என்ன செய்யும் என்று கேட்டால் பிள்ளைகளுடைய நல்ல நாட்களை காண முடியாது. என்னையா இந்த மனுஷன் இப்படிலாம் பேசுகிறாரு, பயமாக இருக்குன்னு நினைப்பீர்களா? தேவ பயமாக நினைத்து கொள்ளுங்க. இங்கே ஏலியினுடைய குமாரர்களுக்கு அதான் நடந்துச்சு. அவ போய் வேற ஒருத்தவங்க கூட போனான்னு சொல்ல, இந்த இடத்துல என்ன நடக்குது? ஏலியினுடைய வீட்டில் யுத்தத்திலே வாழ வயதில் ஒரு செத்து போயிடுறாங்க அந்த பசங்க. கர்ப்பிணி பெண் அவ பார்க்கிறா, பிள்ளைக்கு இக்கபோத் இக்கபோத் என்று பேர் எடுக்கிறா. தேவனுடைய மகிமை எடுபட்டது, உடன்படிக்கை பெட்டி மாட்டிக்கொண்டுச்சு. புருஷன் செத்து போயிட்டான். அது கேள்விப்பட்ட அதிர்ச்சியில் அவளும் செத்துடுறா. பிள்ளைகள் தாய் இல்லாமல் வளருகிறாங்க. என்ன அடுத்ததாக நீங்கள் பார்க்கிற பொழுது ஏலியும் செத்து போயிடுறார். தொடர்ச்சியாக வீட்டில் மரணம் விழும். வால வயதில் குமாரர்கள் குமார்த்திகள் செத்து போயிடுவாங்க. இது பிள்ளைகளுக்கெல்லாம் ஐம்பது வயசு ஆனால் கூட நான்லாம் நினச்சது உண்டு, பரவாயில்ல இவங்கெல்லாம் இப்படியே தப்பிச்சிட்டாங்கன்னு. பிள்ளைங்கள்லாம் ஐம்பது வயசு ஆனால் கூட இந்த சாபம், இந்த வசனத்தின்படி அந்த பிள்ளைகள்லாம் வாழ வயதில் செத்து இருக்கிறாங்க. அதுவும் நல்ல சாவெல்லாம் கிடையாது. தற்கொலை பண்ணி கொள்வது இயற்கை மரணம் கிடையாது. இந்த இந்த சாபம் அதுதான் சொல்கிறது. இந்த சாபம் தம்மேல் வருகிற பொழுது வீட்டில் இப்படிப்பட்ட அவலட்சணங்களெல்லாம் நடைபெறும். நல்லா தான் இருக்கும் எல்லாம், யாருக்கும் தெரியாத போல தான் இருக்கும். போக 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 பார்க்கிற பொழுது இது இப்படி காணப்படும், இது இப்படி காணப்படும். என்ன தாவீதினுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். மில்கால் மீகாள் சவ இவனுடைய பிள்ளை, யாருடைய யாருடைய மனைவி? தாவீதினுடைய மனைவி. கோலியாத்தை வென்று ஆயிரம் நுனித்தோலிகள்லாம் வென்று கொண்டு வந்தான். ஆனால் லூயிஸ் பட்டணத்தில் பல்தேன் ஒரு மனுஷன் அவனுக்கு பிள்ளை பெற்று எடுத்து கொடுத்துட்டு வந்தான். கை மாறிச்சா மாறலையா? இவர் இங்கே பாட்டுக்கு சுற்றின்னு இருக்கார் தாவீது.